தமிழகத்தில் பல ஆண்டுகளுக்கு முன் பதினைந்து கோடிக்கும் அதிகமான பனைமரங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. வறட்சியை கண்காணிக்கும் அற்புத கருவியாக பனைமரங்கள் இருந்து வந்தன. ஏரிக்கரைகள், விளைநிலங்களின் வரப்புகள் என எங்கெங்கும் வரிசை கட்டி பனைமரங்களை நம் முன்னோர் வளர்த்து வந்தனர். மண்ணரிப்பை தடுத்து கரையை பலப்படுத்தும் இயற்கை அரணாக பனைமரங்கள் விளங்கி வந்தன. கடும் வறட்சியிலும் நீரை தேக்கி வைக்கும் வல்லமை வாய்ந்தது பனைமரம். உடலுறுப்பு தானம் என்ற கருத்தியலை முதல் முதலாக அறிமுகப்படுத்தியதே பனைமரங்கள் தான் என்றே கூறலாம். அந்த அளவிற்கு பனையின் அத்தனை பாகங்களும் மனிதனுக்கு பயன் தரக்கூடியதாக இருந்து வந்துள்ளது. பனைமரங்களின் வார் வீடு கட்ட பயன்படும். அதன் ஓலை பண்டைய வீடுகளின் கூரைகளாகி பயனளித்தன. பனைநார் பொருட்களை கட்டுவதற்கு பயன்பட்டது. பனம்பழங்களை சுட்டு பஞ்ச காலங்களில் பசியாற்றிய வரலாறும் உண்டு. இதன் நுங்கு அற்புத மருத்துவ குணம் வாய்ந்த உணவுப் பொருட்களாக இன்று வரையிலும் விளங்கி வருகின்றன. பனங்கிழங்கு நார்ச்சத்து மிகுந்த சுவையான தின்பண்டம். பனங்கொட்டையின் சோறு எனப்படும் பகுதி புரோட்டீன் மிகுந்த உணவாகும். பனங்கருப்பட்டி மிகச்சிறந்த மருத்துவ குணம் வாய்ந்ததாகவும் தற்போது புழக்கத்தில் இருந்து வரும் சர்க்கரைக்கு மாற்றான இனிப்பாகவும் உள்ளது. இதன் வேர் முப்பது அடி ஆழம் வரை நிலத்தில் ஊடுருவி நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்துவதில் முக்கிய பங்காற்றி வருகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த பனைமரம் தான் தமிழகத்தின் அரசு மரம் என்ற சிறப்பையும் பெற்றுள்ளது. பல பெருமைகள் வாய்ந்த பனைமரங்கள் தற்போது அழிந்து வருகின்றன. பனைமரங்கள் அழிவது அந்த பகுதியின் எதிர்கால வறட்சிக்கு அறிகுறி என்று கூறப்படுவதால் அவற்றை காக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பலர் கோரிக்கை வைக்கின்றனர். பனைமரம் சிறந்த உயிர்வேலி. ஏன் யானை கூட உள்ளே நுழைய முடியாது. ஓரளவு நீர் வசதியுள்ள நிலப்பரப்பில் எட்டு வருடங்களில் பலன் தரக்கூடியது. மேலும் வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. மணலும் களிப்பாங்கு உள்ள கடற்கரைக்கு கூட ஏற்றது. தென்னை சாகுபடி பிற்கால மரபு பயிரானால் பனை சங்ககாலம் முதல் தமிழ்நாட்டில் தோன்றிய மரம். தென்னை போல் பனைமரத்திற்கு ஆராய்ச்சி செய்தால் தரமான மரத்தை உற்பத்தி செய்து நல்ல வருமானம் எடுக்கலாம். நாம் முன்னோர்கள் வளர்த்த பனைமரத்தை அதன் அருமை தெரியாமல் செங்கல் சூளைக்கு விற்றுவிட்டோம். இப்பொழுது பயிர் செய்ய முயற்சி செய்கின்றோம். தற்சார்பு விவசாயத்திற்கும் நுண்ணுயிர் பெருக்கத்திற்கும் மற்றும் ஆரோக்கியமாகவும் இருப்பதற்கு இவை பயன்படுகின்றது. தமிழகத்தின் மாநில மரம் பனை. புல்லினத்தைச் சேர்ந்த ஒரு தாவர பேரினம். தமிழ்நாட்டின் காலநிலையை ஒத்த மிதவெப்ப மண்டல பகுதிகளில் வளரும் தன்மையுள்ள பனை குறைந்தது அறுபது வருடங்களுக்கு மேல் வாழும். வேர் முதல் நுனி வரை பனையின் ஒவ்வொரு பகுதியும் நமக்கு பல பயனுள்ள பயன்களை தருகின்றது. மிக நீளமான உறுதியான சல்லி வேர் தொகுப்பை இது பெற்றிருப்பதால் மண் அரிப்பை தடுக்கும் இயற்கை அரணாக நம் முன்னோர்கள் இதனை வயல் வரப்புகளிலும் குளம் கால்வாய்கள் ஆற்றுப்படுகைகளிலும் கடலை ஒட்டிய பகுதிகளிலும் வளர்த்தனர். இடத்தின் எல்லைகளை குறிக்கவும் வாய்க்கால்களிலும் தோட்டங்களிலும் நட்டனர்.
கரும் பாறை போன்ற உறுதியான பனையின் தண்டு பகுதி குடிசை மற்றும் ஓடு வீடுகளின் பனங்கையாகவும் பனம் வரிச்சலாகவும் சிறு கால்வாய்கள் வாய்க்கால்களை கடக்க உதவும் மரப்பாலமாகவும் பயன்படுகிறது. பல சங்க இலக்கிய நூல்கள் கிடைக்கப் பெற்றது ஓலைச்சுவடி என்று சிறப்பித்து கூறும் பனை ஓலையில்தான். திருவள்ளுவர் என்றதும் நம் நினைவில் தோன்றுவது ஓலைச்சுவடியும் எழுத்தாணியும் ஏந்திய திருவள்ளுவரைத்தான். ஒருவேளை பனை இல்லை என்றால் சங்கத்தமிழ் நூல்களும் பல வரலாற்று குறிப்புகளும் நமக்கு கிடைக்காமலே கூட போயிருக்கலாம். சங்க காலத்தில் செய்தி பரிமாற்றங்கள் பனை ஓலையில்தான் நடைபெற்றன. கடும் புயலை கூட தாங்கி நிற்கக்கூடிய வீடுகளை நம் முன்னோர் பனை ஓலையில்தான் முனைந்தனர். தோல் பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்களின் வரவுக்கு முன்னால் பனை ஓலைகளை கொண்டுதான் கூடைகள், சாப்பிட உதவும் தென்னைகள், குதிரைகள், பெட்டிகள், பாய்கள் போன்றவற்றை நம் முன்னோர் செய்து பயன்படுத்தினர். பனை ஓலையில் வைக்கப்படுகின்ற பொருட்கள் எளிதில் கெட்டுப்போவதில்லை. இன்று கூட சில கிராம பகுதிகளில் உணவுகளை பனை ஓலையில்தான் கொடுப்பார்கள். மனித சமுதாயத்திற்கு இவ்வளவு பயன்களை அளித்த பனைமரங்கள் இன்று மனிதனின் பார்வையில் பயனற்று நிற்கின்றன. பனைச்சட்டங்களும் ஓலை குடிசைகளும் மாறி காங்கிரீட் வீடுகளாக கட்டப்பட்டன. கருமையான பனங்கருப்பட்டியை விட்டு வெள்ளை சீனியை விரும்புகின்றோம். இன்றைய நாகரிக வளர்ச்சியில் காடுகள் பெருமளவிற்கு அழிக்கப்பட்டதால் பல உயிரினங்களின் உயிர் ஆதாரமாக பனைமரங்களே விளங்கி வருகின்றது. கூட்டமான மரங்களை கொண்ட காடுகள் அழிக்கப்பட்ட பின்னர் இரவில் வாழ்க்கை நடத்தும் பல விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் பகல் பொழுதில் ஓய்வெடுக்கவும் எதிரிகளிடமிருந்து ஒளிந்து கொள்ள உதவும் ஒரு முக்கிய இடமாகவும் பனையே விளங்கியிருந்தன. பனையின் வேர் பகுதிகளில் எறும்புகளும் பூச்சிகளும் பல சிறு செடிகளும் வாழ்கின்றன. பனையின் வேர் பகுதியில் விழும் தாவரங்களின் விதைகள் பனையைச் சுற்றியே வளர்கின்றன. இயற்கையில் ஆலமரங்களும் அரச மரங்களும் பெரும்பாலும் பனையை ஒட்டி வளர்பவையே. பனையின் தண்டு பகுதியை ஆதாரமாக கொண்டு பல வகையான ஓணான்களும் பல்லி இனங்களும் வாழ்கின்றன. பனையின் கழுத்து பகுதிகளிலும் பனை ஓலைகளிலும் பல வகையான வௌவால்களும் சிறு குருவிகளும் வாழ்கின்றன. ஒரு வௌவால் ஒரு இரவு பொழுதில் பல நூற்றுக்கணக்கான ஈக்களையும் கொசுக்களையும் பிடித்து உண்டு விவசாயம் செழிக்க நமக்கு உதவுகின்றது. பனையின் தலைப்பகுதியில் அணில்களும் எலிகளும் கூடு அமைத்து வாழ்கின்றன. மேலும் உயரப் பறக்கும் பறவைகளான பருந்துகளும் வான்பாடி பறவைகளுக்கும் இருப்பிடமாக பனை விளங்குகிறது. பனை ஓலையின் நுனியில் தூக்கணாங்குருவிகள் தங்களின் சிறப்புமிக்க கூடுகளை பெருமளவு அமைத்து கூட்டமாக வாழ்கின்றன. பகல் பொழுதில் வயல்களில் இருக்கின்ற பூச்சிகளையும் கூட்டுப்புழுக்களையும் உண்டு விவசாயத்திற்கு பல நன்மைகளை செய்கின்றன. ஒரு பனை குறைந்தது முப்பது அடி உயரத்திற்கு வளர்வதால் பல உயிரினங்களுக்கு இருப்பிடங்களாகவும் கூடுகளை அமைத்து தங்களது இனத்தை விருத்தி செய்யவும் எதிரிகளிடமிருந்து காக்க உதவும் அரணாகவும் பனை விளங்குகின்றது. இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் என்ற வாசகம் நடமாடும் கருத்த யானைக்கு மட்டுமல்ல, என்றும் நிலையாக கருத்து உயர்ந்து நிற்கும் பனைமரத்திற்கும் பொருந்தும். ஒரு பனை உயர் நீத்து தலை விழுந்த போதிலும் பனையின் பட்டுப்போன மரப்பகுதி பல பறவைகளுக்கு கூடுகளை அமைத்து முட்டையிட்டு குஞ்சுகள் வளர்க்க சிறந்த பாதுகாப்பான இடமாக இருப்பதால் பல பறவைகள் ஒரு மாடி வீட்டில் வசிப்பது போல கூட்டமாக வாழ்கின்றன. தற்போது அழிந்து வரும் உயிரினங்களான பச்சைக்கிளிகள், பனங்காடைகள், வானம்பாடிகள், மைனாக்கள், ஆந்தைகள், வௌவால்கள், உடும்பு, மரநாய் போன்றவற்றின் கடைசி இருப்பிடம் பனைதான். இப்படி எண்ணற்ற சிறப்புகளை நமக்கு மட்டுமல்லாது நம்மை சுற்றி வாழ்கின்ற பல உயிரினங்களுக்கு வாழ்வாதாரமாக விளங்கும் பனையை காப்போம். பாரம்பரிய முக்கியத்துவம் வாய்ந்ததும் பல்வகை பயன்பாடு உடையதுமான பனைமரங்கள் அழிந்து வருவது கவலை அளிப்பதாக.